மீன் இருக்கும்ல எக்கச்சக்கமா.
மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா செட்ரஸ் கடல் நீர்த்தேக்கம், சுத்தமல்லி நீர்த்தேக்கம் தெரியுங்களா? அந்த இடத்துல தான் நம்ம வந்து இப்போ இருக்கோம். பாருங்க, அப்படியே கடல் மாதிரி இருக்குது. ஆனால் கடல் கிடையாது. பாருங்க எந்த அளவுக்கு வெறியாக இருக்குது. இதேமாரிலாம் வந்து நாங்கள் எதிர்பார்த்ததே கிடையாது மக்களே. ஆனால் முறை செம்ம தண்ணி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா வெறும் முள்ளாக இருக்குது, வெறும் கரு முள். உள்ளெல்லாம் இறங்கணும்னா அவ்வளோதான் காலி. நானும் என் தம்பியும் தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். பாருங்க, அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ரோடு, அப்படியே பாருங்க ரோடு, மேலே பார்த்தீங்கன்னா மோடு, அப்படியே பள்ளம். பாருங்க, தம்பி அப்படியே ஸ்டைலாக நின்றுருக்காரு. பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. சரியான கடல் தான், கடல் தான் சொல்லலாம். ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக இருக்குது, ஆழமாக இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் ரொம்ப லாங்காக இருக்குது மக்களே. வெறும் கருவு முள் தான். ஆனால் உள்ளே இறங்கி மீன் பிடிக்க தான் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு வேலை தான். ஷூ போட்டுட்டு தான் மீன் பிடிக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு பாருங்க. ஆனால் கடல்னே சொல்லலாம் மக்களே. ஆனால் வேற மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு ஏரியா நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. இவ்வளோ தூரம் இவ்வளோ லாங்காக பாருங்க. சுத்தமல்லி நீர்த்தேக்கம் டேம் அங்கே பாருங்க, டேம் அதுதான் இருக்குது. அந்த டேமை திறந்தோன்னா அந்தாண்ட தண்ணி ரிலீஸ் ஆயிரும். ஸோ அடைச்சி வச்சுருக்காங்க. பாருங்க, கண்ணுக்கு எட்டுன தூரம் வரையும் வெறும் தண்ணி தான். ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுங்கிறாங்க. அப்படியே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெறும் கருவு முள்ளு தான். அப்படியே பாருங்க, அப்படியே கல்லை வச்சு அப்படியே கட்டியிருக்காங்க. அப்படியே கீழே போகுது. வேற மாதிரி வேற மாதிரி மக்களே. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஊரில் இந்த மாதிரி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். தம்பி பார்த்தீங்கன்னா பீர் பாட்டில் வச்சுருக்காரு. பாருங்க, வானம் இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டிக்கிட்டு வருது, கண்ணை கரையர்னு. மழை வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஏய் பாட்டில் போட வரான், மீன் கீனும் பிடிப்பாங்க.
ஏன்டா
பாருங்க, வேற மாதிரி மக்களே, தரமான ஒரு செய்கைன்னு சொல்லலாம். சரி மக்களே, பாய் மக்களே. தொடர்ந்து இந்த வீடியோவை முடித்துக் கொள்வது நான் உங்கள் நண்பன்.
பாட்டில் மறந்துட்டு இருக்குடா.
பாய் பாய். அனைவருக்கும் இனிய தீபாவளி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தீபாவளின்ட்டான் கொஞ்சிக்காதீங்க, பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாய் பாய்.